அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்த உடனே எதில் முழிச்சோன்னா நல்லது அப்படின்னு சொல்லி இருக்குது. நிறைய விஷயம் இருக்குது. அதில் நான் சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். காலைல எழுந்த உடனேயே நம்ம வந்து கோபுர தரிசனம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாப விமோசனம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்ம காலையில் தூங்கி எழுந்த உடனே சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். நம்ம எப்பயுமே வந்து சொல்லிகிட்டு இருப்போம், நமக்கு அதிர்ஷ்டமே இல்லை, ப்ராப்ளமாக இருக்குது ஏதோ ஒன்று. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து ஓஹோன்னு இல்லைனா கூட ரொம்ப கஷ்டம் இல்லாத நிலைமை நம்ம பார்த்துக்கலாம். அதில் வந்து நம்ம தூங்கி எழுந்தவுடனே என்னென்ன பார்க்கணுன்னு பார்க்கும்போது நம்ம இதை பார்க்கலாம். அதாவது கோபுரம். கோபுரம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கோபுரம் பார்த்தா நல்லது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது நம்மளுடைய உள்ளங்கை. கோபுரம் கூட நம்ம எழுந்து வந்து தான் பார்க்கணும். எழுந்து வந்து ஒரு 10 நிமிஷமாக அது ஆகிடும். அட்லீஸ்ட் நீங்கள் வீட்டு கோயில் பக்கத்துலேயே இருந்தால் கூட எழுந்து வந்து பார்க்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகிடும். ஆனால் இதை வந்து உடனே பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது சூரியன். சூரியனும் அதே மாதிரி தான், வெளியில் எழுந்து வந்து பார்க்கணும். சூரியனை பார்த்தாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியன் தான் உலகத்துக்கே வந்து கடவுள், முதல் கடவுள். நம்ம நேரில் பார்க்குற ஒரே கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். மீதி கடவுள்லாம் வந்து நம்ம உருவமோ ஒரு படத்தை தான் நம்ம வச்சுட்டுருக்கோம். ஆனால் சூரியனை மட்டும்தான் நேரில் வந்து பார்த்து நம்ம வணங்க முடியும். அதனால் சூரியனை வணங்கலாம். அதே மாதிரி சூரியனும் அதே மாதிரி தான், தூங்கி எழுந்து வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். கண்ணை மூடிட்டு வந்தோம் இல்லை சட்டுன்னு வந்து பார்க்கறதுக்கும் நேரம். ஆனால் நம்ம தூங்கி எழுந்த உடனே உடனே பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளங்கை. நம்ம உள்ளங்கை வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்த உடனே நம்ம உள்ளங்கை ரெண்டு உள்ளங்கையும் சேர்த்து வச்சு கண்ணை மூடிக்கிட்டு தூங்கி எழுந்து உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு ரெண்டு உள்ளங்கையும் பார்த்து அன்றைக்கி நமக்கு என்ன வேணுமோ கூட அதை வேண்டிக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணும் எனக்கு, இதெல்லாம் நான் நினச்சிட்ருக்கேன், இதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கும் போது அன்றைக்கி நாள் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு பாசிட்டிவாக அமையிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கண்ணாடி பார்க்கலாம். கண்ணாடி தூங்கி எழுந்தோடனே இந்த கையை பார்க்கணும் இல்லையா? ஃபஸ்ட்டு நான் கோபுரம் சொன்னேன், அடுத்தது சூரியன் சொன்னேன், அடுத்தது கையை பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அடுத்தது கண்ணாடி. இந்த கண்ணாடியும் தூங்கி எழுந்த உடனே நம்ம கண்ணை மூடிட்டே வந்து நம்ம கண்ணாடியை அதாவது கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்க்கணும். நம்மளுடைய முகத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம முகன்றது கிட்டத்தட்ட வந்து அடுத்தவங்க முகத்தை பார்க்கறத விட நம்ம முகம் நமக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம முகம் நம்மளை பற்றி நம்ம நல்ல எண்ணங்கள் தான் வச்சுருப்போன்றதுனால நம்ம வந்து பாசிட்டிவாக தான் நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ நம்ம முகத்தை பார்க்கும்போதும் நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தாமரை பூ பார்க்கலாம். தாமரை பூ பக்கத்தில் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை சில பேர் கோவில் அது அமையாது, சில பேருக்கு அமைஞ்சால் நல்லது. இல்லைன்னா தாமரை பூ படம் வந்துச்சு இதிலெல்லாம் மாட்டி வச்சுக்கலாம். மகாலட்சுமி படம் மாட்டி வச்சுக்கலாம். தாமரை பூ படமாக இருந்தாலும் ஓகே, அந்த நம்ம பெட்ரூமில் மாட்டி வச்சுக்கலாம். தூங்கி எழுந்தோடனே அந்த பூ முகத்தில் முழிச்ச மாதிரி இருக்கும், அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி படம். மகாலட்சுமி படம் நார்மலாக நம்ம தூங்குற ரூம் பெட்ரூமில் வச்சுக்க மாட்டோம். அதனால் நம்ம வெளியில் வந்து தான் பார்க்கணும். அதனால் நீங்கள் தாமரை பூ வச்சுக்கலாம். மகாலட்சுமி படத்தை பார்த்தாலும் நல்லது தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மங்களகரமான பொருள் எந்த பொருள் பார்த்தாலும் நல்லது தான். அதுக்கப்புறம் சந்தனம் பார்க்கலாம். சந்தனம், அப்புறமா அழகான மலர்கள், கடல், அப்புறம் அழகான இயற்கை காட்சிகள், பயிர், அப்புறம் வயல், சிவலிங்கம், ராஜகோபுரம், பசுமாடு, இந்த மாதிரி எல்லாமே பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்பவே நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களாக இது கருதப்படுது இந்த விஷயங்கள்லாம். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டே வரும்போது நமக்கு டெய்லி இந்த மாதிரி விஷயம் எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது ஒன்று கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் போதும். இதில் ஏதாவது ஒன்றை நம்ம யூஸ் பண்ணி டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டே நமக்கு இருக்கிறதுலே பெஸ்ட்டு எதுனா நம்ம உள்ளங்கை தான். நமக்கு இது எதுவுமே கிடைக்கலனா கூட தூங்கி எழுந்தோடனே நம்ம கையை பார்த்துட்டே வந்தாங்கன்னா கூட போதும். ஏன்னா இந்த கையில் வந்து பார்க்கும்போது மகாலட்சுமி குடியிருக்கான்றாங்க. இதுலேயே பிரம்மா, விஷ்ணு எல்லாருமே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க நம்ம உள்ளங்கையிலேயே. நம்ம உள்ளங்கையில் விஷ்ணு, சிவன், பிரம்மா, விஷ்ணு, சிவன்னு மும்மூர்த்திகளும் நம்ம கையில் இருக்காங்க. அதே மாதிரி தேவிகள் 3 பேரும் இருக்காங்க. லக்ஷ்மி, சரஸ்வதி, மகாலட்சுமி, இவங்க 3 பேரும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே நம்ம உள்ளங்கையில் இருக்காங்கன்னு சொல்லும்போது நம்ம தூங்கி மீதியெல்லாம் பார்க்குறதும் நல்லது தான். இன்னும் பெஸ்ட்டு நம்ம ரொம்ப ஈஸியானது நம்ம கைக்குள்ளேயே இருக்குது இல்லையா? தூங்கி எழுந்தவுடனே நம்ம கையை பார்த்து கூட நம்ம வேண்டிக்கணும், இன்றைக்கி பொழுது நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு நமக்கு உண்மையாலே நமக்கு என்னென்ன வேணுமோ அதை நம்ம சொல்லிக்கிட்டே வரும்போது அது சீக்கிரமாக நடக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓம் நம சிவாய.